வணக்கம். நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு, பழைய நூல்களில் சோல்லப்பட்ட சதயம் நட்சத்திரத்தின் பலன்கள் என்ன? சதயம்ங்கிறது எங்க? கும்பராசியில் வருகிறது. கும்பராசியில் அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, புரட்டாதி 1 2 3 வரும். அதில் நடுநட்சத்திரமாக இந்த சதயம் வருகிறது. அப்போ சதய நட்சத்திரத்தில் ஜனித்தவன் அல்லது ஜனனமானவன் தன்னிடத்து மரியாதை இல்லாமல் யாராவது சீற்றத்துடன் பேசினால் அச்சொற்களை அவன் பொறுத்து கொள்ள மாட்டான். குற்றமற்றவன், நோயாளி, இதமானவன், அறிவாளி, திடமான கைகளையும் கால்களையும் உடையவன், அழகான வாய் கொண்டவன், பொய்யானவற்றை கடிவான், அரசர்களின் அபிமானத்துக்கு பாத்திரமாக விளங்குபவன், புலமை உடையவன், அஞ்சா நெஞ்சன், பெண்களுக்கு பிடித்தமானவன், குளியலில் அதிக ஆசையை கொண்டவன், விரோதிகளை வெல்லக்கூடியவன், பொன் பொருள் பெற்றிருப்பான், பிறர் மீது குற்றம் சாட்டுவான். இதுவே சதய நட்சத்திரத்தின் பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.